வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு ஒன்பது இருபத்தி மூன்று வரை சதயம், பின்பு பூரட்டாதி. இன்றைய திதி இரவு பத்து ஒன்று வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு பதினொன்று ஐம்பத்தி மூன்று வரை சதயம், பின்பு பூரட்டாதி. இன்றைய திதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கடகராசி. கடகராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் அன்பு பாசம் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய நல்ல நாள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். சிம்மராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி ஏற்படும். விருச்சக ராசி அன்பர்கள் கவனமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு அனுகூலமான நாள் இன்று. மகர ராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு மன சலனம் அதிகரிக்கும். நிதானம் அவசியம். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.